Law is a very powerful weapon.
Judge எவ்வளோ முக்கியமோ, போலீஸ் ஆஃபீஸர் எவ்வளோ முக்கியமோ, அட்வொகேட்ஸும் ரொம்பவே முக்கியம். ஜட்ஜுக்கு இருக்க ப்ரொடெக்ஷனும் ப்ரிவிலேஜும் சரி, ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு இருக்க ப்ரொடெக்ஷனும் ப்ரிவிலேஜும் சரி, ஒரு அட்வொகேட்டுக்கு வந்து இருக்காது. ஸோ அவங்க வந்து நிறையா பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். அவங்க டியூட்டியை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுனால நிறையா த்ரெட்ஸ் வரும். ஸோ இதனால ஃபிசிக்கலாக கூட அட்டாக் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ அட்வொகேட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அட்வொகேட்ஸ் ப்ரொடெக்ஷன் பில் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இந்த பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கான ரீசன் வந்து அட்வொகேட்டுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கிற வைலன்ஸ். ஸோ அது வந்து த்ரெட்டாக இருக்கலாம், இல்லை ஹராஸ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை அசால்ட்டாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வைலன்ஸ்ல இருந்து ஒரு அட்வொகேட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ப்ரொடெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு அட்வொகேட்டுக்கு அகெயின்ஸ்டாக யாராச்சும் ஏதாச்சும் அஃபென்ஸ் கமிட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆக்ட் கீழே பனிஷ்மெண்ட் இருக்கும். இதை பற்றி செக்ஷன் த்ரீல சொல்லியிருப்பாங்க. ஸோ என்ன பனிஷ்மெண்ட்னா சிக்ஸ் மந்த்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட். அந்த சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸாக கூட எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஸோ இது வந்து அஃபென்ஸை பொறுத்து. அண்ட் அதோட வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைனும் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த ஃபைன் அமௌண்ட் வந்து ஒன் லேக் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். இதுவும் வந்து அஃபென்ஸை பொறுத்து தான். இப்போது ஒரே அஃபென்ஸை ரெண்டு வாட்டி இல்லைன்னா அதற்கும் மேலே ஒருத்தர் ஒரு அட்வொகேட்டுக்கு அகெயின்ஸ்டாக பண்ணால் அவங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட். இது வந்து டென் இயர்ஸாக கூட எக்ஸ்டெண்ட் ஆகலாம். அண்ட் இதோட சேர்த்து ten lakhs rupees fine pay பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்புறம் இந்த பனிஷ்மெண்ட் கூட காம்பன்சேஷனும் பே பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செக்ஷன் ஃபோர் வந்து இதை பத்தி சொல்லுது. ஸோ அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட் வந்து கோர்ட் தான் டிசைட் பண்ணணும். இப்போ அட்வொகேட்டுக்கு அகெயின்ஸ்டா பண்ற அஃபென்சஸ்னால அவங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுனாலோ இல்லை அந்த அட்வொகேட்டுக்கு ஏதாச்சும் லாஸ் ஆயிருந்தாலோ அந்த ப்ராப்பர்ட்டியோட மார்க்கெட் வேல்யூ இருக்கும் இல்லையா, அதோட டபுள் the amount வந்து அந்த அட்வொகேட்டுக்கு காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி செக்ஷன் ஃபோர்ல சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து செக்ஷன் ஃபைவ். செக்ஷன் ஃபைவ்ல என்ன சொல்றாங்கன்னா இந்த அஃபென்ஸ் வந்து அதாவது அந்த அட்வொகேட்டுக்கு அகெயின்ஸ்டா பண்ற அஃபென்ஸ் வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ்னு சொல்றாங்க, நான் பெயிலபிள் அஃபென்ஸ்னு சொல்றாங்க. காக்னிசபிள் அஃபென்ஸ்னா வாரண்டே இல்லாம போலீஸால அரெஸ்ட் பண்ண முடியும். நான் பெயிலபிள் அஃபென்ஸ்னா இந்த அஃபென்ஸ்க்கு பெயில் வாங்க முடியாது. இப்போ ஏதாச்சும் கேஸ் வந்து இதை பேஸ் பண்ணி ரெஜிஸ்டர் ஆச்சுன்னா டிஎஸ்பி, அதாவது டெபியூட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ், இல்லைன்னா அவங்களுக்கும் மேலே இருக்க அத்தாரிட்டி தான் வந்து இதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணணும். டிஎஸ்பிக்கும் கீழே உள்ள அத்தாரிட்டிஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகி தேர்ட்டி டேஸ்க்குள்ள இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா இந்த கேசஸை டிஸ்ட்ரிக்ட் அண்ட் செஷன் ஜட்ஜுக்கு இன்ஃபீரியரா இருக்க கோர்ட்ஸுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அந்த ட்ரையலை வந்து ஒன் இயர்க்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து செக்ஷன் ஃபைவ்ல சொல்றாங்க. அடுத்தது செக்ஷன் செவன். செக்ஷன் செவன்ல வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் பத்தி சொல்றாங்க. ஒரு அட்வொகேட்டை த்ரெட்டன் பண்றாங்க, அவங்க வந்து டேஞ்சர்ல இருக்கப்போ போலீஸ் ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த அட்வொகேட் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கிக்கலாம். இது வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா எந்த ஹைகோர்ட்ல அந்த அட்வொகேட் வந்து பிராக்டிஸ் பண்றதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களோ அங்க அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாம். ஸோ கோர்ட் வந்து ஒரு அட்வொகேட்டுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் என்ன, அவங்களோட கான்டாக்ட் என்ன அப்படின்லாம் பார்த்துட்டு தான் வந்து ஒரு அட்வொகேட்டுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க.
இப்போ எஸ்பி, அதாவது சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் வந்து சப்போஸ் இந்த அட்வொகேட்டுக்கு கொடுத்துருக்க போலீஸ் ப்ரொடெக்ஷனை வித்ட்ரா பண்ணணும் இல்லை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஹைகோர்ட்டில் இருக்க ரெஜிஸ்ட்ரார் கிட்ட வந்து ரெஃபர் பண்ணணும், இதை பற்றி தெரிவிக்கணும். சப்போஸ் அந்த அட்வொகேட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா Secretary General of Supreme Court கிட்ட இதை பற்றி ரெஃபர் பண்ணணும். அண்ட் வித்ட்ரா பண்ண போகிறத பற்றி ஒன் வீக் முன்னாடி அந்த அட்வொகேட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பி இதை பற்றி தெரியப்படுத்தணும். அடுத்தது செக்ஷன் நைன். செக்ஷன் நைன்ல என்ன சொல்றாங்கன்னா சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்லையும் எல்லா ஹை கோர்ட்ஸ்லையும் அண்ட் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு அட்வொகேட்டுக்கு ஏதாச்சும் பிரச்சனை, எதை பத்தியாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா இந்த கமிட்டி கிட்ட அவங்களோட கிரீவன்ஸ் என்ன அப்படிங்கறத வந்து சொல்லலாம். அடுத்தது செக்ஷன் லெவன். செக்ஷன் லெவன்ல என்ன சொல்றாங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோட ஆர்டர் இல்லாம ஒரு அட்வொகேட்டை அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு அட்வொகேட் தப்பு பண்ணிட்டாங்கன்னு போலீஸ்க்கு யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த இன்ஃபர்மேஷனை என்டர் பண்ணிட்டு சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட இதை பத்தி தெரியப்படுத்தணும். அப்புறம் அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து அட்வொகேட்டுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்க சைடு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அட்வொகேட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பி வர சொல்லுவாங்க. ஸோ அந்த அட்வொகேட் நிஜமாலுமே தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா போலீஸ்க்கு அரெஸ்ட் பண்ணிக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருவாங்க. இப்போ யாராச்சும் ஒரு அட்வொகேட்டுக்கு அகேன்ஸ்டா மெலிஷியஸ் ப்ரொசீடிங்ஸ் இனிஷியேட் பண்ணியிருந்தா அவங்க வந்து two lakh rupees compensate pay பண்ணணும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து டென் லேக் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சோஷியல் செக்யூரிட்டிஸ். ஸோ இந்த கொரோனா மாதிரி பேண்டமிக் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல இல்லை வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ், அதாவது ஃப்ளட்டு, சுனாமி அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல கஷ்டத்துல இருக்க ஒவ்வொரு அட்வொகேட்டுக்கும் minimum fifteen thousand per month வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது அந்த பேண்டமிக் முடியற வரைக்கும் இல்லைன்னா அந்த நேச்சுரல் கலாமிட்டி முடியற வரைக்கும் அந்த அட்வொகேட்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான provisions state and central government வந்து மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்சூரன்ஸும் மெடிக்கல் கிளைம் ஸ்கீமும் அட்வொகேட்ஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. அண்ட் தேவைப்படுற அட்வொகேட்ஸ்க்கு லோன் ஃபெசிலிட்டியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த டிராஃப்ட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது. இதெல்லாம் தான் வந்து ப்ரொடெக்ஷன், அட்வொகேட்டுக்கான ப்ரொடெக்ஷன்ஸ்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.